வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Kendriya Vidyalaya Balvatika 1 and 3 related நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்க போகிறோம். Already admissions online application start ஆயிடுச்சு. இன்னைக்கு லாஸ்ட் டேட் முடிய போகுது. அதுக்கப்புறம் லாட்ரி ரிசல்ட் வந்து எப்போன்னு கேட்டிருந்தாங்க. அது இல்லாமல் நிறைய சந்தேகங்கள் இருந்தது. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். பால்வாட்டிகா 1 and 3 யாரெல்லாம் அட்மிஷன்ஸ் வேணும், ஆல்ரெடி அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்களோ அவங்க வந்து இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களோட நிறைய டவுட்ஸ் வந்து கிளியர் ஆகிடும். ஓகேவா? ஸோ நம்ம வந்து டைரெக்டாக வீடியோக்குள்ளார போவோம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வந்து நிறைய சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டே வந்தேன். எப்படின்னா பால்வாட்டிகா அட்மிஷன்ஸ் போட்டோன்னே அதை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணணும்னு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன். ஸோ அந்த வீடியோ ஆல்ரெடி இருக்குது. ஸோ இந்த லிங்க்ல நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து போட்டுருவேன். ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பால்வாட்டிகா அட்மிஷன் டீட்டெயில் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பால்வாட்டிகா எந்தெந்த ஸ்கூல்ல தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. அதுக்கு ஒரு தனி லிஸ்ட் போட்டிருக்கேன். திருப்பி திருப்பி வந்து மதுரையில இல்லையா, திருச்சியில இல்லையா, தஞ்சாவூர்ல இல்லையான்னு கேட்டுட்டே இருக்கீங்க. அதுலேருந்தே கிளியரா தெரியுது வீடியோ யாரும் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்க மாட்டேங்குது. அட்மிஷன் மட்டும்தான் வேணும், வீடியோ பார்க்காம இருக்கீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் லிஸ்ட் எங்கெங்க இருக்குன்னு தெரிஞ்சிடும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து இன்னைக்கு தான் இன்னைக்கு 10 மணி வரைக்கும். முன்னாடி என்னன்னா பால்வாட்டிகா அப்ளிகேஷன் ஆரம்பிச்சு ஒரு 2 நாள் ஓரளவுக்கு அப்ளிகேஷன் ஃபில் பண்ற மாதிரி இருந்தது ஆன்லைன்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்லோவாயிட்டு நிறைய பேருக்கு அப்ளிகேஷனே ஃபில் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. ஸோ அதனால தான் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணி 21ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட் இருந்தது வந்து 24ஆம் தேதியாக ஆக்கிட்டாங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு நைட்டு 10 மணி வரைக்கும் இருக்கு. இப்போ ஓகேவா? அந்த வீடியோ போடும்போது கிட்டத்தட்ட 9:30 10 மணி இருக்கும். ஸோ உங்களுக்கு 12 ஹவர்ஸ் இருக்கு அப்ளிகேஷன். ஏதாச்சும் நிறைய பேர் வந்து 21ஆம் தேதி டேட்டை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த டேட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி லிஸ்ட் ஆஃப் ஸ்கூல்ஸ் உங்களுக்கு தெரியும்னா பார்த்துக்கோங்க. நான் அந்த வீடியோலேயே வந்து கீழே நான் போட்டிருக்கேன். ஸோ நிறைய பேருக்கு இன்னும் ஏஜ் வயசு வந்து இன்னும் கன்ஃபியூஷன்லேயே இருந்துட்டு இருந்தது. ஸோ இந்த இதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. பால்பாட்டிகா 2 நான் வந்து கிடையாதுன்னு சொல்லிட்டேன். அது வந்து டைரக்ட்லி ஸ்கூல்னு நான் இங்கேயே டைப் பண்ணிடுறேன். ஓகேவா? டைரக்ட்லி ஸ்கூலில் போயிட்டு கேளுங்க அட்மிஷன்ஸ் ஓப்பனாக இருக்கா அப்படின்ட்டு 2க்கு. ஏன்னா 1ல் இருக்கவங்களாம் 2க்கு போயிருப்பாங்க. ஸோ 2ல் வேக்கன்சி இருக்காது. ஸோ இந்த பால்வாட்டிகா 1 இருக்க ஸ்கூல்ஸில் வந்து 2 and 3 vacancy இருக்காது. ஏன்னா 2ல் இருக்கவங்க 3க்கு போயிடுவாங்க. ஸோ அதனால சீட் ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிடும். ஸோ பால்வாட்டிகா 1 இருக்கிறதுல பால்வாட்டிகா 1 மட்டும்தான் இருக்கும். அதாவது ப்ரீகேஜிக்கு மட்டும்தான் அட்மிஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி பால்வாட்டிகா 3 நிறைய ஸ்கூல்ஸில் இருக்குது. ஸோ அது 3ல் உங்களுக்கு 40 சீட்டு இருக்குது. ஸோ அதில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து 3 to 4 years, 4 to 5 years இதெல்லாம் ஆன்லைன் சிஸ்டம். நீங்கள் இந்த டேட்டை போட்ட உடனே உங்களுக்கு வந்து நான் இங்கேயே காமிச்சிடுறேன். நான் ஸோ ரெஜிஸ்டர் பண்ணும்போது நீங்கள் தப்பான டேட் போட்டிங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஆல்ரெடி அந்த ஏஜ் இல்லைன்னு சொல்லிவிடுவாங்க. இப்போ நான் வந்து பால்வாட்டிகா 1ன்னு செலக்ட் பண்ணிட்டு இங்கே நான் டேட் பார்த்தேன்னா அந்த ரேஞ்ச் இங்கே கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி பால்வாட்டிகா இங்கேயும் பார்த்தீங்கன்னா பால்வாட்டிகா 1 and 3 மட்டும்தான் காமிக்குது. ஓகேவா? ஸோ 2 காமிக்கல. ஸோ 2 போட்டோன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக டேட் அதுக்கு அட்ஜஸ்ட் ஆகிடுது. ஓகேவா? ஸோ கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கேன்னா, ஓகே, கரெக்டாக தான் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டேட் எப்போன்னு கேட்டிங்கன்னா 28. ஸோ இங்கே வந்து டேட் வந்து இப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க எப்போ லாட்ரி ரிசல்ட்னு. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா 25 பண்ணியிருந்தாங்க, 26 சொல்லியிருந்தாங்க பால்வாட்டிகாக்கு. ஓகேவா? ஸோ 26 வந்து இன்னைக்கு மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ 26னா 27. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருக்காங்க டேட்ஸு, ஒவ்வொரு ரீஜனுக்கும் டேட்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இன்னும் வேணாலும் நான் இது வந்து பெருசாக்கி காமிக்கிறேன். ஓகே, ஸோ இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 28ன்னு டேட் போட்டிருக்காங்க. இன்ஸ்டா 26க்கு பதிலாக 28 மாற்றிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னை, நம்ம தமிழ்நாடு சென்னைன்னு சொல்கிறாங்களா, ஸோ சென்னை வந்து ஹெட் ஆஃபீஸ், தமிழ்நாட்டில் இருக்க கேவி ஸ்கூல்ஸ் எல்லாம் சென்னையில் தான் இது கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஸோ சென்னைக்கு எப்போன்னு சொல்லியிருக்காங்கன்னா 28ஆம் தேதி 2லேருந்து 3:30 மணிக்கு. ஓகேவா? ஸோ ஏன்னா நிறைய பேருக்கு என்ன டவுட்னா இந்த டைமில் வந்து ஸ்கூலில் வந்து போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. 2 to 3:30 நிறைய பேர் காலையிலே போய் நின்றுடுறாங்க. ஸோ அதில் ஒன்றும் யூஸ் கிடையாது, ஸ்கூலுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. நான் திரும்ப சொல்கிறேன், நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஃபுல்லாக ஸ்கூல்ஸ்க்கு போகிறாங்க, அவங்கள வந்து உள்ளார விடுறதே இல்லை. ஓகேவா? ஸோ வெளியிலேயே நின்றுட்டு ஃபுல்லாக வந்துடுறாங்க. ஸோ நிறைய தடவை ஏன்னா கூட்டம் நிறைய இருக்கிறதுனால அவங்களால மேனேஜ் பண்ண முடிய மாட்டேங்குது. ஸோ பெஸ்ட்டு நீங்கள் வீட்லேயே அதில் ஒன்றும் நீங்கள் பண்ணவும் முடியாது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஜென்யூனாக பண்ணுறாங்களா இல்லையான்னு டவுட் இருக்குது. ஸோ இது என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து ஆன்லைனில் அவங்க யூடியூப் சேனல்லே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அது பண்ணுறாங்க. ஸோ அது எங்கே எப்படி பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ஓ சென்னை இந்த லிங்க் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இதில் இருக்கும் நான் ஆல்ரெடி அந்த இங்கே இல்லை. ஓகே, லிஸ்ட் ஆஃப் கேவிஸ் இங்கே இருக்குது. இந்த லிங்க் நான் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கேவியில் அட்மிஷன் போடணும்னு பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் இங்கே இருக்குது. ஓகேவா? இல்லை நீங்கள் கூகுளில் தேடினா கூட டேரெக்டாக அந்த கேந்திரிய வித்யாலயா இப்போ ஆவடி இருக்குது, அரக்கோணம் இருக்குது, ஐலாண்ட் கிரவுண்ட்ஸ் இருக்குது, ஐஐடி சென்னை. ஸோ எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் வந்து டேரெக்டாக வெப்சைட் லிங்கே கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் போனீங்கன்னா அதில் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க, அனௌன்ஸ்மெண்ட்னு ஒரு செக்ஷன் இருக்கும். ஓகேவா? இது நான் வந்து கிளிக் பண்ணி பார்க்குறேன் இப்போ வருதான்னு. ஓகேவா? ஸ்லோவாக தான் இருக்கும். ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் செக்ஷனில் வந்து யூடியூப் சேனலோட லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க குலுக்கிறது வந்து உங்களுக்கு வந்து நேராகவே பார்த்துக்கலாம், டவுட்ஃபுல்லாக இருந்ததுன்னா. ஓகேவா? ஸோ எதுவுமே இது கிடையாது. என்னது சொல்கிறாங்க வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் அப்படி இப்படின்னா அதெல்லாம் கிடையாது. டைரெக்டாக அவங்க வந்து பிரின்சிபலே இருப்பாங்க.
பேரண்ட்ஸ்லேருந்து ஒரு வெளியிலேருந்து ஒரு கமிட்டி ஒரு மெம்பர் இருப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் முன்னாடி தான் அந்த குலுக்கல் நடக்கும். ஓகேவா? ஸோ அந்த குலுக்கல் ரிசல்ட் வந்து உடனே வந்து அங்கே ஆன்லைனில் பப்ளிஷ் ஆகிட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒன்று அடுத்த நாள் 29 மார்ச் வந்து ஸ்கூல் நோட்டீஸ் போர்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா ஸ்கூலோட ஆன்லைன் அவங்களோட ஆன்லைன் இந்த இண்டிவிஜுவல் ஸ்கூல்ஸ் இருக்குல்ல, அதுலேயே வந்து ரிசல்ட்ஸ்ன்னு போட்டிருப்பாங்க. அங்கேயே நீங்கள் போய் பார்த்துட்டு பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதில் பேர் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு 20க்குள்ளார பேர் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா கொஞ்சம் டவுட்டு தான். இந்த 20 பேருக்கும் கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் போகும். ஸோ இந்த வெயிட்டிங் லிஸ்ட் அதுக்கு தகுந்தாப்புல அவங்க வந்து போட்டிருப்பாங்க. இப்போ வெயிட்டிங் லிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து 88 இருக்குது, 100 இருக்குது, அது மாதிரி இருந்ததுன்னா எதிர்பார்க்காதீங்க, கிடைக்க சான்ஸ் இல்லை. அவ்வளோ பேர் வந்து கேன்சல் ஆனால் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் வந்து எப்படின்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி வந்து இருக்கு, சீட் இருக்குது, ஆர்டிஇ இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது. ஸோ இந்த இதுலேயும் வந்து அதுலேயும் வந்து எஸ்சி எஸ்டி காரங்க வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த சீட்டு போயிடும். ஸோ அதனால அவங்க அப்படி மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. தனியாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுன்னு தனியாக எடுக்கிறது இல்லை, ஸ்டேட் கவர்மெண்ட் தனியாக எடுக்கிறது இல்லை. ஸோ ஓகேவா, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்கோட பசங்களை எடுத்தாங்கன்னா அதுவும் எஸ்சி எஸ்டி ஓபிசின்னு இருந்தால் அதுவும் அந்த ரிசர்வேஷனில் வந்து கவுண்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால தனியாக கிடைக்காது. நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்க, ஆர்டியில் ஃபில் ஆயிடுச்சுன்னா தனியாக ஓபிசி எஸ்சி எஸ்டி கிடைக்குமான்னு கேட்குறாங்க. அது கிடைக்காது. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அந்த இதில் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த சீட்ஸை வந்து அலோகேட் பண்ணிடுறாங்க. ஓகேவா? ஸோ இது ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு அதான் இந்த செலெக்ஷன் லிஸ்ட் பற்றி ஒன்லி ஒன் டைம் ரிசல்ட்ஸ் வந்து செலெக்ஷன் லிஸ்ட் இங்கே போட்டிருக்காங்களே, இந்த இதில் நீங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே first provisional, second list, third லிஸ்ட்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் லிஸ்ட்லேருந்து திருப்பி வந்து லாட்ரி நடக்காது. இந்த ஃபர்ஸ்ட்லேயே அந்த வெயிட்டிங் லிஸ்ட் போட்டதுக்கப்புறம் அதில் ஃபில் ஆகலைன்னா ஸ்கூலில் சும்மா ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து அங்கே ஸ்கூலில் ஒட்டுவாங்க. ஸோ அதெல்லாம் இல்லை. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து கால் வரும். ஓகேவா? மெயினான இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த அட்மிஷன் டைமில் எந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் நிறைய பேரோட பழக்கம் என்னன்னா புது நம்பர்லேருந்து ஃபோன் வந்தால் எடுக்க மாட்டீங்க. ஸோ அது மாதிரியும் நிறைய பேருக்கு வந்து அட்மிஷன்ஸ் வந்து மிஸ் ஆகுது. ஓகேவா? அவங்க கால் பண்ணியிருப்பாங்க, இவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அகெயின் செக் பண்ணிக்கிறேன். ஓகே, ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ஆயிட்டீங்க, நீங்கள் பார்க்க முடியல, எது பண்ண முடியலன்னா உங்களுக்கு வந்து இந்த டைம் ஃப்ரேமில் வந்து இந்த 2-3 வீக்ஸில் வந்து புது நம்பர்லேருந்து கால் வந்ததுன்னா ஒன்று எடுக்காமல் இல்லைங்க, இல்லைன்னா இதில் போய் பார்த்துட்டு இந்த ஸ்கூலை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கூட நான் இந்த வந்து லிஸ்ட்டு போட்டிருந்தேன், நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, how to contact ஸ்கூல்னு ஒன்று போட்டிருந்தேன், இங்கே பார்க்குறேன்.
How to fill Balvatika சேர்க்கை. ஸோ இங்கே ஆயிடுச்சு. ஓகே, ஸ்கூல் கான்டாக்ட்ஸ்க்கு வந்து ஒரு வீடியோ இருக்குது. ஓகேவா? இந்த கேவி டிஎன் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஸ்கூல்ஸ்க்கும், அதாவது எல்லா இல்லை பால்வாட்டிக்கு எந்தெந்த ஸ்கூல்ஸில் இருக்கோ அதுக்கும் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட் ஏதாச்சும் போட்டிருந்தா அதில் போயிட்டு இந்த யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஸ்கூல்ஸோட கான்டாக்ட்ஸ் இருக்கும். அங்கே நீங்கள் நேராக கால் பண்ணி கேட்கலாம், இந்த வெயிட்டிங் லிஸ்ட் போட்டிருக்கீங்க கிடைக்குமா கிடைக்காதுன்னு. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்த அண்டர்ஸ்டாண்ட் இந்த லாட்ரி பற்றி நான் சொல்லியிருக்கேன். பட் இதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த லாட்ரி ரிசல்ட் எப்படி பப்ளிஷ் பண்ணுறாங்க, எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க, எந்த அந்த ஸ்கூலில் கண்டக்ட் பண்ணுறது ஒரு சாம்பிளும் இந்த வீடியோலேயே இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி டாக்குமெண்ட் சப்மிஷன் ப்ரொசீஜர். ஓகேவா? ஸோ என்ன பண்ணணும்னு கேட்குறாங்க, நம்ம வந்து செலக்ட் ஆகிட்டா என்ன பண்ணணும்னு கேட்குறாங்க. ஸோ அது மாதிரி இருந்தால் எனக்கு கிளியராக நான் இதில் வந்து சூப்பராக இதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லியிருக்கேன். எந்த இதுவும் இல்லாமல் இந்த வீடியோ ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு போகிற முடிய உங்களுக்கு கால் வந்திருக்கு, கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோ ஒரு 2 டைம்ஸ் பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்கள் கிளியராக போயிட்டு அட்மிஷனை முடிச்சுட்டு வந்துடலாம். ஓகேவா? ஸோ இதை பாருங்கள், என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அந்த கிளாரிட்டி முடிஞ்சிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டவுட்ஸ், நான் இதுக்கு முன்னாடி இங்கே ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருக்கேன்னா ஓகே. ஸோ இந்த லக்கி ட்ரா சொல்லிட்டேன். இது வந்து செலெக்ஷன் தேர்ட் ஃபோர் லிஸ்ட் இதெல்லாம் சொல்லிட்டேன். ஸ்கூல்ஸ் எப்படி கான்டாக்ட் பண்ணுறதோ அந்த ஸ்கூல் லிங்க்ஸ் சொல்லிட்டேன். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நிறைய டவுட்ஸ் எல்லாருக்கும் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இதில் வந்து நான் நிறைய வீடியோஸ் என்னோட சேனலில் ஏகப்பட்ட வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 17 வீடியோஸ் இருக்குது. எல்லா டாபிக்லையும் central government, state government, single girl child, MP quota, age எப்படி, வயசு எப்படி கால்குலேட் பண்ணுறது, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன, எல்லாமே நான் வந்து நிறைய வீடியோஸ் கிரியேட் பண்ணி போட்டிருக்கேன் ஆல்ரெடி. ஸோ வருஷம் வருஷம் இது ஒரு மாற்றமும் கிடையாது. ஓகேவா? நிறைய பேருக்கு இந்த transfers, government, state government employees, central government எம்ப்ளாயிஸ்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் எப்படி ஃபில் பண்ணணும்னு தெரியாமல் கேட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கும் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். எல்லாமே இதில் இருக்குது என்னோட யூடியூப் சேனலில். ஸோ இந்த லிங்க்கை வந்து நான் ஷேர் பண்ணிடுறேன். பிளேலிஸ்ட்டுன்னு போயிட்டு பார்த்தீங்கன்னா கேவி தமிழ் 2024-25ன்னு இருக்குது. அதில் நான் கிரியேட் பண்ண வீடியோஸோட பிளேலிஸ்ட் எல்லாமே அதில் இருக்குது. ஓகேவா? ஸோ அதில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அது இல்லாமல் நிறைய டவுட்ஸ் வந்தது. சர்டிஃபிகேட் சப்மிஷன் டைம் லைன் கேட்டிருக்காங்க. ஸோ நிறைய பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு டேட் வந்து மார்ச் 24 ஆகுது, 28 தான் குழுக்கள் நடக்குது. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸில் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து ஜென்ரல் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலிடிட்டி உங்களுக்கு வந்து 1 ஏப்ரல்லேருந்து 31 மார்ச். ஓகேவா? நீங்கள் வந்து 30 மார்ச் எடுத்தால் கூட 31 மார்ச்சுக்கு வந்து எக்ஸ்பயர் ஆகிடும் அந்த சர்டிஃபிகேட்டு. ஸோ அடுத்த வருஷம் நீங்கள் திருப்பி புதுசாக எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ஓபிசி சர்டிஃபிகேட் ஏன் இல்லைன்னு கேட்டால் அவங்கள்ட்ட சொல்லுங்கள், நாங்கள் வந்து இந்த ஸ்கூல் அட்மிஷனுக்கு வந்து எங்களுக்கு வந்து குழுக்கள்ல தான் நடக்கும்னு தெரியும். ஸோ சப்போஸ் பேர் வந்ததுன்னா நான் ஓபிசி தான், நான் ப்ரூவ் பண்ண முடியும் நான் ஓபிசின்னு. ஓகேவா? சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுக்கலன்னா என்னோட அட்மிஷனை கேன்சல் பண்ணுங்கள். அதுக்கு டைம் வேணும், உடனேலாம் கொடுக்க முடியாது. எனக்கு ஒரு 3-4 நாள் டைம் கொடுங்க, நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். ஏன் வச்சிருக்கலன்னு கேட்டால் எனக்கு அந்த சர்டிஃபிகேட் தேவையே படாது. இப்போ வந்து இந்த அட்மிஷனுக்காக தான் நான் போய் எடுக்கணும்.
அதுவும் இந்த மார்ச்சில் எடுத்தேன்னா உடனே அது வந்து எக்ஸ்பயர் ஆகிடும். அதனால நான் எடுக்கல. அதுக்கப்புறம் டவுட்ஃபுல் தான், ஆர்டியில் வந்து குழுக்களில் பேர் வருமா வராதான்னு தெரியாமல் நான் போயிட்டு அதில் வந்து டைம் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்துருச்சு, நான் உடனே அப்ளை பண்ணி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிடுங்க. ஓகேவா? அதே மாதிரி செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து அதான் சொன்ன ஒரு லிஸ்ட்டு, 2 லிஸ்ட்டு, 3 லிஸ்ட்டுலாம் சொல்கிறாங்க. அது மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் டவுட் கேட்டாங்க. அது மாதிரிலாம் கிடையாது. ஃபஸ்ட் லிஸ்ட் போடுவாங்க, அதுக்கப்புறம் அதில் செலக்ட் ஆகலைன்னா உங்களை வந்து கால் பண்ண சான்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து வேணுன்னா ஒரு வாரத்தில் ஒன் டைம் என்ன சும்மா அந்த ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்கிறதுனால போய் ஸ்கூலில் போய்ட்டு அங்கே லிஸ்ட்டில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 2 வீக்ஸ்க்கு வந்து புது நம்பர்லேருந்து கால் வந்ததுன்னா தயவுசெய்து எடுங்க. அப்படி விட்டுட்டா கூட ட்ரூ காலரில் வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பி கால் பண்ணி ஸ்கூலில் கேட்டுக்கலாம், நீங்கள் இது மாதிரி கூப்பிட்டீங்க இந்த சைல்டுக்கு அப்படின்ட்டு. ஓகேவா? அதான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நிறைய பேர் என்ன தப்பு பண்ணியிருக்காங்கன்னா ரிலேட்டிவோட அட்ரஸ் போட்டு வச்சிருக்காங்க. சொந்தக்காரங்க என்கிட்ட ஃபோன் பண்ணவங்களாம் சொன்னாங்க, எங்கள் அக்கா அங்கே இருக்காங்க, மாமியார் அங்கே இருக்காங்க, அண்ணன் அங்கே இருக்காங்க, ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்காங்க, அவங்க அட்ரஸ் போட்டு நான் அப்ளிகேஷன் கொடுத்துட்டேன் அப்படிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஆர்டிஇ பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஆர்டினா நீங்கள் வந்து பேரண்ட்ஸ் வந்து ஸ்கூலு வந்து அது வந்து கல்வி உரிமை, இது என் பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குது, எனக்கு வந்து உரிமை அங்கே வந்து ஸ்கூலில் வந்து எனக்கு அட்மிஷன் கொடுங்க, நான் பக்கத்துலேயே படிச்சுக்கிறேன்னு சொல்கிறதுக்கு தான் அந்த இது ஆப்ஷனே கொண்டு வந்தாங்க ஆர்டின்னு. நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு யாராச்சும் பக்கத்து வீட்டில் அந்த ஏரியாவில் பக்கத்துல இருந்தால் அவங்க அட்ரஸ் போட்டு அப்புறம் கிடைச்சா நான் மாறிக்கிறேன், இல்லைன்னு நிறைய பேர் சும்மா ஒரு அட்ரஸ் போட்டுட்டு அப்புறமா ஸ்கூல் கிடைச்சதுக்கப்புறம் நாங்கள் ஸ்கூலில் பேசி மாறிக்கிறோம்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நடக்கவே நடக்காது. நீங்கள் வந்து ப்ராப்பராக உங்களுக்கு வந்து அங்கே அட்லீஸ்ட் 6 months 1 year அங்கே அந்த ஏரியாவில் இருக்கிற மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப் உங்கள் பேரண்ட்ஸ் பேரில் இருந்தால் தான் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ அதுவும் ரேண்டமாக தான் நீங்கள் வந்து இது அக்ரிமெண்ட் வச்சுருந்தாலும் கொடுத்துக்கலாம். ஓகேவா? கேஸ் பில் அதுக்கு மேலே கண்டிப்பாக கேஸ் பில்லாம் இப்போ எல்லா இடத்துலையும் கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும். இல்லை எங்கள் சொந்தக்காரங்க வீடு இருக்கு, நாங்கள் மாறிடுவோம் அப்படின்னு சொல்லி அங்கே போய் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அட்மிஷன் கிடைக்காது. ஸோ சேஞ்ச் நான் வந்து அட்ரஸை மாற்றிக்கிறேன். சில பேர்லாம் வந்து வேற இடத்துல இருக்காங்க. ஓகேவா? தமிழ்நாட்டில் ஸ்கூலே இல்லாத இடத்துல இருக்கவங்களாம் எங்களுக்கு வந்து பக்கத்தில் ஸ்கூல் இல்லை, நாங்கள் அங்கே போட்டுடுறோம், அங்கே போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஆர்டின்னு போட்டுட்டு செலக்ட் பண்ணிக்குவோம், அதுக்கப்புறம் அங்கே கிடைச்சதுக்கப்புறம் மாறிக்கோங்கிறாங்க. அது ஆர்டிஏ கிடையாது. ஓகேவா? அதை புரிஞ்சுக்கோங்க. ஆர்டிஇ வந்து ஃபார் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, நாங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்களும் ஆர்டிஇ அப்ளை பண்ணலாமான்னு. எஸ், அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா உங்கள் வீடு வந்து அங்கே நிறைய பேருக்கு வந்தீங்கன்னா கேவி பக்கத்துலேயே வீடு இருக்கும், அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக இருப்பாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருப்பாங்க. ஸோ அதனால அவங்க வந்து லெஸ் தென் 5 கிலோமீட்டர்ஸ் இல்லை லெஸ் தென் 8 கிலோமீட்டர்ஸ்னு அவங்க அட்ரஸ் போடும்போது செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதில் அட்வான்டேஜ் என்னன்னா உங்களுக்கு வந்து ஆர்டிஇலையும் கிடைக்கும், கவர்மெண்ட் கோட்டாலையும் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ 2 ஆப்ஷன் உங்களுக்கு கிடைச்சிடுது. ஸோ அதனால அது வந்து யூஸ்ஃபுல் தான், அது பண்ணிக்கலாம். ஆர்டிங்கிறது வந்து ஸ்கூல் பக்கத்தில் இருக்கான்னு மட்டும்தான் கேட்குறாங்க இல்லையா, உங்கள் இன்கம் என்ன, நீங்கள் என்னன்னு அது கேட்கறது இல்லை. ஓகேவா? ஸோ கேவிஆர்டி வந்து தமிழ்நாடு ஆர்டியோட டிஃப்ரெண்ட், ஓகேவா? 5 கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. தமிழ்நாடு ஆர்டிஓ 1 கிலோமீட்டர் தான் கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆர்டியில் வந்து ஸ்கூல் செலக்ட் பண்ணுறதும் தானாகவே அந்த 1 கிலோமீட்டருக்குள்ளாரே வருது, ஓகேவா? ஸோ ஓபிசி சர்டிஃபிகேட்டும் இன்கம் சர்டிஃபிகேட்டும் வாங்கணும்னு கேட்குறாங்க. நீங்கள் ஓபிசி வாங்கினாலே இன்கம் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சென்னை, கோயம்புத்தூர்லலாம் ஒரே நாளில் ஓபிசி சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. நீங்கள் காலையில் போய் இ சேவையில் போய் அப்ளை பண்ணீங்கன்னா நேராக போயிட்டு இ சேவையில் அப்ளை பண்ணிட்டு நேராக வந்து விஏஓ ஆஃபீஸ்க்கு போயிடுங்க. அங்கே போயிட்டு சொல்லுங்கள், அட்மிஷனுங்க கேவியில் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு, கனவு எனக்கு வந்து கண்டிப்பாக பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா தைரியமாக அங்கே போய் பேசுனீங்கன்னா அவங்க உடனே கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து ஒரு நாள் இல்லை, மேக்ஸிமம் 2 நாள்லேயே சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். அப்படி ஸ்கூலில் சொல்லணுன்னா ஒரு 3 நாள் 4 நாள் கேளுங்க, ஓகேவா? அதே மாதிரி நிறைய பேர் வந்து இது வந்து என்கிட்ட டைரெக்டாகவே வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிட்டு இருக்கோம், எங்களோட சொந்தக்காரங்க வந்து ஆர்மியில் இருக்காங்க, அது மாமனார் மாமியார் அம்மா அப்பாலாம் ஆர்மியில் இருக்காங்க, அவங்களுக்குலாம் வந்து அங்கே செலக்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷனே இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அது மாதிரி ஆப்ஷன் இல்லைன்னு நான் பல தடவை சொல்லிட்டேன். உங்களுக்கு பியூர் அட்மிஷன் அம்மா அப்பா என்னவா இருக்காங்க அது வச்சு தான் அட்மிஷன் கொடுக்குறாங்க. உங்கள் சொந்தக்காரங்க சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் புருஷன், அக்கா புருஷன், இது மாதிரிலாம் நிறைய அந்த ரொம்ப டிஸ்டன்ஸ் ரிலேட்டட்லாம் சொல்லிட்டு அவங்க எல்லாம் ஆர்மியில் இருக்காங்க, அவங்கள வச்சு நான் அட்மிஷன் அவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அவங்க பண்ணலாங்க, ஆனால் ஆப்ஷனே கிடையாது எங்கேயுமே, ஓகேவா? ஆன்லைன்லேயும் கிடையாது. நீங்கள் என்ன எவ்வளோ ரிலேட்டிவ்ஸ் வச்சுருந்தாலும் உங்கள் ஸ்டேட்டஸ் என்ன, நீங்கள் வந்து ப்ரைவேட்டாக இல்லை நீங்கள் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்கள் ஸ்டேட்டஸ் வச்சு தான் அட்மிஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அது ஆப்ஷன் ஆன்லைன்லேயும் கிடையாது. அதை பற்றி நீங்கள் மறந்தே போயிடுங்க. திருப்பி கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு தான் இருக்கீங்க எல்லாருமே, எவ்வளோ தடவை சொன்னாலும் அது வீடியோ பார்க்காதது. அதே வந்து ட்வின்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க, ட்வின்ஸாக இருக்காங்க, அண்ணன் தம்பியார், அக்கா தங்கச்சி, மீன்ஸ் பொண்ணு பையன் ட்வின்ஸாக பிறந்திருக்காங்க, ட்வின்ஸ்க்கு கோட்டா இருக்காங்க. அது மாதிரிலாம் ட்வின்ஸ்க்கு அது இப்போ பொம்பளை குழந்தைங்களாக இருந்தாலும் ஒரு பொண்ணு ஒரு ஆணாக இருந்தால் கிடையாது, ட்வின்ஸுக்கும் அட்மிஷன்ஸ் கிடையாது, ஓகேவா? கோட்டா கிடையாது, அட்மிஷன்ஸ் வந்து கோட்டா கிடையாது. அதே மாதிரி ட்வின்ஸாக இருந்தால் கூட ஒருத்தங்களுக்கு கிடைக்கும், இன்னொருத்தவங்களுக்கு கிடைக்காம போயிடும், ஓகேவா? ஸோ அதுவும் அந்த ப்ராப்ளம் நிறைய இருக்குது. ஸோ அது வந்து ஸ்கூலில் வந்து குழுக்கள்ல யார் பேர் வருதோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அடுத்த குழந்தைங்களாம் சில பேர்லாம் வந்து இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு 5வது 6வதுலாம் படிச்சுட்டு இருக்காங்க, இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து ரெண்டாவது குழந்தைங்களுக்கு வாங்க முடிய மாட்டேங்குது, ஓகேவா? ஸோ அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. யாருக்கு லக்கில் தான் அது லக்கில் கிடைச்சதுன்னா உண்டு, இல்லைன்னா ஒரு குழந்தைய ப்ரைவேட்ல சேர்த்துட்டு ஒரு குழந்தைய இங்கே சேர்த்துக்கிறாங்க, அது மாதிரியும் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி எம்பி கோட்டா இருக்கான்னா நிறைய பேர் சொல்லிட்டேன் நான், எம்பி எந்த கோட்டாவும் கிடையாது, எங்கேயும் யார் சொல்றதும் கேட்டு ஏமாறாதீங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டடான சீட்ஸ், ஓகேவா? 45 சீட் தான் இருக்கும், ஒரே ஒரு செக்ஷன் தான் இருக்கும், ஒன்லி ஒன் செக்ஷன், ஓகேவா? பால்பாட்டிகா 1 and 3, ஓகேவா? ஸோ அந்த ஒன் செக்ஷனுக்கு வந்து பயங்கர காம்படிஷன் இருக்கு. மேக்ஸிமம் 45 சீட்டு, அதுலேயும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஆர்டிஇல போயிடும். ஸோ அதனால பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ ரொம்ப நம்பிக்கை வைக்காம சீட்ஸ் எப்படி குழுக்கள்ல வருதோ அதை வச்சு உங்களுக்கு வந்து லக் இருந்ததுன்னா அது வந்து சேர்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ நிறைய ஏபிசிடி செக்ஷன் இருந்தால் கூட கொஞ்சம் நம்பர்ஸ் நிறையா எதிர்பார்க்கலாம். பட் இதில் வந்து கம்மி தான் எதிர்பார்க்கலாம். ஓகேவா? ஸோ எப்படி நடக்கும்னா ஃபஸ்ட்டு ஆர்டிஇ குழுக்கள். ஸோ பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் கூட கிடையாது. ஃபஸ்ட்டு ஆர்டிஇ குழுக்கள், அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங்லாம் இருக்கும், அட்டானமஸ் பாடிஸ்லாம் இருக்கும், அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஸ்டேட் வரும். ஓகேவா? ஸோ நிறைய பேருக்கு வந்து ஸோ நிறைய இதில் வந்து இது ரெண்டுலேயே முடிஞ்சு போயிடும். ஆர்டியும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே, ஆர்மி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இல்லைன்னா ஆர்மியில் இருக்கவங்களுக்கே முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் வரும். ஸோ அதனால நிறைய பேருக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் இருந்து கூட கிடைக்காம போயிடுது. ஓகேவா? ஸோ அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. நான் அந்த ஸ்கூலை எப்படி கான்டாக்ட் பண்ணுறதுன்னு போட்டேன். Direct admission to class 1. So இது வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட், பால்வாட்டிகா 1 சேர்த்துட்டேன், 3 சேர்த்துட்டேன்னா எனக்கு வந்து டேரெக்டாக கிளாஸ் 1க்கு வந்து அட்மிஷன்ஸ் கிடைக்குமானா எஸ்ங்க. எந்த ஸ்கூலில் போனாலும் நீங்கள் வந்து எல்கேஜி யூகேஜி சேர்த்துட்டு அதே ஸ்கூலில் வந்து 10வது வரைக்கும் கண்டினியூ பண்ணிக்கலாம். இங்கே ஒன்றும் மாற்றம் கிடையாது. டேரெக்டாக அந்த சீட் வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் கொடுத்துருவாங்க. ஓகேவா? ப்ராப்ளமே கிடையாது. அப்புறம் ஆர்டியில் வந்து இதுதான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், brother and sisters already second child. இன்னொரு கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டியில் தமிழ்நாடுல வந்து நிறைய பேர் படிக்கிறாங்க. அண்ணன் வந்து அண்ணவோ அக்காவோ வந்து ஆர்டியில் ஆல்ரெடி தமிழ்நாடு ஆர்டியில் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு ஆர்டிஐ நாங்கள் போட முடியுமான்னு கேட்குறாங்க. போடலாம். இது கேவி ஆர்டிஐ, ஒரு பிரச்சனை இல்லை. கேவிலேயே ஆர்டிஐயில் வந்து அக்காவோ அண்ணனோ படிச்சுட்டு இருந்தா கூட இன்னொரு குழந்தைக்கு நீங்கள் ஆர்டியில் போட்டுக்கலாம். அந்த டவுட்டே வேண்டாம். நிறைய பேர் 2 தடவை ஆர்டிஐ போட்டால் ப்ராப்ளம் வருமாலாம் நினைப்பாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதே மாதிரி சிங்கிள் பேரண்ட் நிறைய பேர் வந்துட்டு இந்த சிங்கிள் பேரண்ட் வந்து டைரெக்டாக கால் பண்ணியும் கேட்டாங்க. சிங்கிள் பேரண்ட்டுங்க எங்களுக்கு ஏதாச்சும் கோட்டா இருந்தால் சொல்லுங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, தனியாக பார்த்துக்குறோம், ஃபீஸ் கட்ட முடியல அப்படிலாம் என்கிட்ட கேட்குறீங்க. பட் அது மாதிரி அங்கே ஆப்ஷனே கிடையாது. ஓகேவா? ஸோ அதை மறந்துடுங்க. எல்லாமே லக்கி ட்ரா தான். ஓகேவா? குலுக்கல் முறையில் தான் எடுக்கிறாங்க. ஓகே, ஸோ நான் மேக்ஸிமம் டாபிக்ஸ் கவர் பண்ணிட்டேன் நான். ஓகே, இதுக்கு மேலேயே நான் ஏதாச்சும் கவர் பண்ணலன்னா டவுட்ஸில் இதில் கேளுங்க. அதே இல்லாமல் என்னென்னா எல்லா வீடியோ வந்து பொறுமையாக பாருங்கள். ஓகேவா? அட்மிஷன்ஸ் வேணும். இது வந்து கிட்டத்தட்ட 20 நிமிஷம் நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்குது, திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ இது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால்வாட்டிகா ரிலேட்டட் எல்லா இன்ஃபர்மேஷனும் கிடச்சிரும். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.